ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபி சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஸ்ரீருத்ரத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4 வரி மந்திரத்தை நம்ம சொல்லுவோம் இங்க ஒரு பிரார்த்தனையா. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கிறதுனால ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அஷ்டகம் இந்த வருஷத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. ஸோ அடுத்த வெள்ளிக்கிழமைங்கிறப்ப 2025 தான் நம்ம சந்திப்போம். அம்பா சாம்பவி சந்திரமௌலி அபலாபர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவா த்ரிநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜ்யலக்ஷ்மி பிரதா சித்ரூபி சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி ஸ்ரீராஜராஜேஸ்வரி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. போன தரம் வந்து நம்ம பார்த்த நாமம் வந்து 238வது நாமம் சங்கஹீனாயை நமக. அப்ப அர்த்தமா நம்ம என்ன சொன்னோம்னா பற்றற்றவள் அப்படின்னு சொன்னோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம இந்த வாரம் பார்க்கிறோம். அம்பாளுக்கு லலிதா சஹஸ்ரநாமத்திலும் நிர்லேபாயை நமகன்னு இதே அர்த்தத்தில் இருக்கு. பகவத்கீதையில 5வது அத்தியாயத்துல 8, 9, 10, 11 அந்த ஸ்லோகம் கூட அதே தான் சொல்றது. என்ன சொல்றா அப்படின்னா, நாம டெய்லி செய்யக்கூடிய விஷயங்கள் தான். பார்ப்பது, கேட்பது, தொடுவது, முகர்வது, உணவை உண்பது, நடப்பது, உறங்குவது, மூச்சு விடுவது போலும், கடைசியில மூச்சு விடுவது போலும், பேசினாலும் கண்கள் திறந்திருந்தாலும் மூடினாலும் நம்ம என்ன நினைக்கணுமா, அனைத்து புலன்களும் தத்தம் தன்மையில் நன்கு செயல்படுகின்றன என்று மட்டுமே யோசித்து நாம் எதையுமே இதில் செய்வது இல்லை. இது என்பது நம்ம இல்லைன்னு நினைச்சுக்கணுமா மனசுல. நாம தான் கண்ணை திறக்கிறோம், நாம தான் கையை தூக்குறோம் நினைக்காம, இதுக்கு ஸ்லோகமா என்ன சொல்லிருக்கான்னா, அதுல இருக்கக்கூடிய ஸ்லோகத்துல நமக்கு வேண்டிய பகுதி மட்டும் எடுத்திருக்கோம். இந்திரியாணி இந்திரியார்த்தேஷு வர்தந்த இதி தாரயன். இதையே 10வது ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கான்னா, அதே அத்தியாயத்துல நம்முடைய அனைத்து கர்மாக்களும், நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் அந்த பரமாத்மாவிடமே, அந்த இறைவனிடமே அர்ப்பணம் செய்யப்பட்டு, மந்திரம் இருக்கு இல்லையா, காயேன வாசா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யது, எதையெல்லாம், யத்யது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன்னாராயணாய இதி சமர்ப்பயாமி. நான் செய்யற எல்லாமே உனக்கு தான்ப்பா அப்படின்னு பரமாத்மாவிடம் அர்ப்பணம் செய்யப்பட்டு ஒரு பிரசாத புத்தியோடு இருக்கிறப்போ என்ன ஆகுமா, அம்பாளோட பேர் என்ன சொன்னோம், சங்கஹீனாயின்னு சொன்னோம் இல்லையா. இந்த உலகியல் பற்றுதலை அறவே விட்டு வெறும் கடமையாக, நாம பிறந்ததுக்கு சில கடமைகள் இருக்கும் இல்லையா, ஆபீஸ்னா ஒரு கடமை இருக்கும், வீடுனா ஒரு கடமை இருக்கும். அந்த கடமையாக மட்டுமே அந்த கர்மங்களை செய்பவன் தான் அவனுக்கு என்ன குணம், தாமரை இலையானது தண்ணீரோடு எப்படி ஒட்டாமல் இருக்கிறதோ, எத்தனை தண்ணி வந்தாலும் தடாகத்தில் இருந்தாலும் தாமரை இலை மேல ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது. அதுபோல நாம் செய்யும் கர்மாக்களிலிருந்து நமக்கு எந்த பாவ புண்ணியங்கள் பாதிக்கப்படுவதே இல்லை. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பாவ புண்ணியம்னு இது எது வந்தாலும் நமக்கு இன்னொரு பிறவி வந்துடும். பாவத்தை அனுபவிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி. சோ அந்த பற்று என்பது இல்லாமல் இருக்கணும்னா அதுக்காக கடமையை செய்யாம இருக்க முடியுமா? நமக்கு அளிக்கப்பட்ட வீட்டுல உள்ளவெல்லாம் செய்யாம இருக்க முடியுமா? ஆபீஸ்ல எப்படி பண்றோமோ, ஒரு அலுவலகத்தில் கடமையாக எப்படி நம்ம செய்யறோமோ அதுபோல செய்ய வேண்டும். இதையே பிருகதாரண்யகத்துல 4.4.22ல என்ன சொல்றான்னா மந்திரம், நசாஸ்ய கஷ்டித் ஜனிதா நசாதிபகா, பரமாத்மாவே பரமாத்மாவை உண்டு செய்பவன் என்பவன் ஒருவனும் இல்லை, அவன் யாருக்கும் வசப்பட்டவனும் இல்லை. சோ அந்த இறைவனை நாம வணங்கும் பொழுது நமக்கும் எல்லாவற்றையும் ஒரு பற்றுதல் இல்லாமல், ஒரு ஒட்டுதல் இல்லாமல். ஏன்னா இறைவன் வந்து எல்லாரையும் படைச்சிருக்கார், இந்த ஜீவர்களை எல்லாம் படைச்சிருக்கார். ஆனா அவருக்கு பற்று இருக்கா? பற்று கிடையாது. ஜீவர்களை படைப்பார், அவருடைய வினைகளை கேட்கும் பொழுது அவருடைய கர்மாக்கள் நடக்கும், இவர் அதற்கு உண்டான வினை பயன்களையும் கொடுப்பார். சோ ஒரு நெப்போட்டிசம் கிடையாது, இவா வேணும் இவா வேண்டவாங்கிறது கிடையாது. அதுதான் பற்று. நம்மாத்து குழந்தை நம்மாத்து பேரன் நம்ம இருக்கோம் இல்லையா, அது மாதிரி இருக்க கூடாது. இது வந்து நம்முடைய ஆண்டாள் வந்து இந்த மார்கழி மாதத்துல பாடினதுதான். இந்த இறைவன் இப்படி பற்றுதல் இல்லாத அந்த இறைவனை எப்படி பாடணுமா? வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவார் நின்றனவும் தீயினில் தூசாகும். எல்லாமே போயிடும். அந்த இறைவனுடைய அந்த நாம ஸ்மரணம் மட்டும் நமக்கு இருந்தா போதும் அப்படிங்கிறதா நம்முடைய இந்த பாடலுடைய அர்த்தம். ஆனந்த லகரியில அம்பாளை பத்தி சொல்லக்கூடிய ஒரு பாடலை இங்க நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவ பற்றற்றவள் இல்லையா? ஹிமாத்ரே சம்பூதா சுலலித கரைஹி பல்லவயுதா சுபுஷ்பா முக்தாபிஹி பிரமரகலிதா சாளகபரைஹி கிருதஸ்தானுஸ்தானாம் குஷபலந்தா சூக்தி சரசா ருஜாம் ஹந்திரி கந்திரீம் விலசதி சிதானந்தலதிகா. அம்பாளை வந்து எந்த நாமத்தில் எப்படி கூப்பிட்டாலும் பனிமலையிலிருந்து அவள் உண்டானவள், வெகு மிருதுவான தன்னுடைய பொற்கரங்களினால் துளிர்களுடன் கூடியவள். இந்த பூல அப்படியே துளிர் வரும் பாருங்க, அந்த சாஃப்ட்னஸ். முத்துக்களினால் நல்ல புஷ்பங்களை உடையவள், கேசங்களின் மிகுதியால் வண்டுகளோடு கூடியவள். ஸ்தானுவை, ஸ்தானுன்னா தெரியும், பரமசிவன் அர்த்தம். அவரை இருப்பிடமாக செய்து கொண்டிருப்பாள். அப்படின்னு என்ன அர்த்தம்? திரிபுர சுந்தரி படத்துல பார்த்திருப்பேன் இல்லையா, சிவன் வந்து படுத்துட்டு இருப்பார். அந்த திரிபுர சுந்தரி வந்து அப்படி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். 4 கட்டில் காலில் 4 பேர் தேவா இருப்பான். அதே மாதிரி அவளுடைய அழகான பேச்சுக்களால் ரசத்தோடு கூடினவள், வியாதிகளை எல்லாம் போக்கக்கூடியவள், செல்கின்ற, எங்கேயும் வியாபிக்கிற, அவள் சர்வ வியாபி இல்லையா, எங்கேயும் வியாபிக்கிற ஞானானந்த கொடியாக அந்த அம்பிகை விளங்குகிறாள். அந்த அம்பிகையை தான் நாம மனசால நினைச்சு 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 சததம் பண்றோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதே இதுல இந்த அபிராமி பதிகத்துல ரொம்ப அருமையா சொல்லுவா. இந்த இறைவனுடைய அந்த வேண்டுதலாக என்ன சொல்லுவான்னா, நாடினேன் நாடினாலும் இன்று அன்று என்று சொல்லாமல் நின் திருவுள்ளம் அது இறங்கி என்பால் இறங்கி அருள் செய்குவாயல், அருள் செய்குவாயேல். நீ அப்படி பண்ணினேன்னா ஏழையேன் உய்குவேன். நான் ஒரு பரம ஏழை. ஏழைன்னா பணம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அருளுக்காக ஏங்குபவர்கள் அனைவருமே ஏழை. சிவனுக்கு என்ன பேரு? ஏழை பங்காளன்னு பேரு. இந்த மாதிரி அருளுக்காக ஏங்கி நிற்கக்கூடியவர்களுக்கு அவன் பங்காளன், ஏழை பங்காளன். நம்ம ஏழைங்கிறது லௌகீக ஏழை, அதை விட்டுருவோம். ஏழையேன் உய்குவேன் மெய்யான மொழி இது உன் இதயம் அறியாதது எதுவும் உண்டோ. இது உனக்கு தெரியாமலா இருக்கே? நான் உங்ககிட்ட பக்தி செலுத்துறேன், எங்க மேல இறங்கணும், எனக்கு ஒரு வழி காட்டணும்னு உனக்கு தெரியாமையா இருக்கு, உனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு இறைவன்கிட்ட பாசிக்கிறார். இதையே நம்ம சுந்தரர் வந்து என்ன அழகா சொல்றாருன்னா, ஏழாம் திருமுறையில அவ்வவர்க்கு அங்கங்கே ஆறருள் புரிந்து, எந்த மாதிரி ஆளுக்கு எப்படி வந்து அருள் புரியணும்னு அந்த இறைவனுக்கு தெரியுமா. அதான் சுந்தர பெருமான் சொல்றார், அவ்வவர்க்கு அங்கங்கே ஆறருள் புரிந்து அப்படின்னு இந்த தேவார பாடல் ரொம்ப அருமையா சொல்றார். நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நிகழ்காலம்னு நம்மகிட்ட ஒண்ணு இருக்கு. அது என்னது? நமக்கு பிரசன்ட் டென்ஸ்ன்னு சொல்லுவா இல்லையா இங்கிலீஷ்ல. சோ சாதாரணமா பிரசன்ட் பிரசன்டேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு கிடைத்த ஒரு அன்பளிப்பு. சோ நிகழ்காலம் என்பது பிரசன்டா. சோ பிரசன்ட்னா என்ன அர்த்தம்? நமக்கு கிடைத்த ஒரு அன்பளிப்பு. சோ அந்த அன்பளிப்பாக கிடைத்திருக்கிற அந்த நிகழ்காலத்தில் நம்ம என்ன செய்யணுமா? இந்த இறந்த எதிர்கால பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர் இருக்கு இல்லையா, டென்ஸ் இருக்கு இல்லையா, அதை நினைத்து இந்த பிரசன்டை, இந்த நிகழ்காலத்தையும் வீணாக்காமல் பிரசன்ட பிரசன்டா, அதாவது இந்த பிரசண்டா இருக்கக்கூடிய நிகழ்காலத்தை நமக்கு கிடைத்த ஒரு அன்பளிப்பாக நினைத்து என்ன செய்யணுமா? அந்த பற்றற்றவளா இருக்காளே, சங்க ஹீனாவா இருக்காளே, அந்த தேவியை அவளுடைய திருப்பாதத்தை அடைவதற்கான முயற்சியில் தீவிரமாக ஈடுபட வேண்டும். தீவிரம்னா என்ன தீவிரம்னா, இப்போ நம்ம தலையில நெருப்பு பத்திக்குன்னு வச்சுக்கோ, இது உபனிஷத்துல சொன்னது. இது நம்ம தலையில ஒரு நெருப்பு பத்தின்னு இருக்குன்னு வச்சுக்கோ, தலை முடியல, சரி அப்புறமா அணைச்சிக்கலாமே, இன்னும் ஒரு 10 நிமிஷம் அணைச்சிக்கலாமேன்னு சொல்லி இருப்போமா? அதை அணைப்பதற்கு அங்கேயும் இங்கேயும் ஓடி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி அந்த அவசரம், அந்த தீவிரத்தை அம்பாளுடைய திருப்பாதத்தை அடைவதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும். ரொம்ப அருமையான அந்த உபனிஷத்தினுடைய கொட்டேஷன் அது. நிஷ்காமாயை நமகான்னு அம்பாளுக்கு பேரு. இந்த எப்படி வந்து நிர்லேபாயை சொன்னோம் இல்லையா, இந்த பற்றற்றவளுக்கு, அதே மாதிரி நிஷ்காமாயை நமகா, நிஷ்கலாயை நமக, நிஷ்கலங்காயை நமக, நிர்விகல்பாயை நமக. பற்றும் சிறிதும் அற்றவள், அவளுக்கு பற்றுங்கிறதே கிடையாது. நாம் அவளை வணங்கும் பொழுது நமக்கும் நம்முடைய பற்றானது குறைந்து கொண்டே வரும். ஒப்புமை என்ன சொல்றா அப்படின்னா, இதுக்கு நமாம் கர்மாணி லிம்பந்தி. பகவத்கீதையில 4வது அத்தியாயத்துல 14வது ஸ்லோகம். நமாம் கர்மாணி லிம்பந்தி. இதையே வந்து நம்முடைய திருக்குறளும் அதே சொல்லியிருக்கு. என்ன அது இந்த பற்றை பத்தி சொல்றப்போ, யாதனின் யாதனின் நீங்கியான் நோக அதனின் அதனின் இளன். எதுல எல்லாம் நம்ம பற்றை விட்டுண்டே வரோமோ அதனால நமக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாதான். இப்ப நம்ம மாத்திர கார் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த காருக்கு உண்டான எல்லா சிகிச்சை, அதுக்கு உண்டான நம்ம பராமரிப்பு, அது இதெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். ஒருவேளை கார் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அந்த காரை பத்தி சிந்திப்போமா? அது மாதிரி இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். கார் நமக்கு நெசசிட்டி தான், ஆனாலும் எதையிலிருந்து பற்ற விடணும்னு. இப்ப கார்னா கார் மேல பற்று, வீடுனா வீடு மேல பற்று, உறவினர்கள்னா உறவினர்கள், அவர்கள்லாம் அங்கங்கே இருக்கட்டும். ஆனா அவர்கள் மேல் நாம் செலுத்தக்கூடிய பற்று அது வித்தியாசப்படும். அந்த பற்றை நாம் விடணும். அதனாலதான் யாதனின் யாதனின் நீங்கியால் நோதல் அதனின் அதனின் இளன். 341வது திருக்குறள் தான். நமக்கு அளிக்கப்பட்ட குடும்ப கடமைகளை செய்யத்தான் வேண்டும், ஆனால் பற்று இல்லாமல் அதை வெறும் ஒரு கடமையாகத்தான் செய்ய வேண்டும். அந்த பற்றை விட விடதான் அமைதி வரும். நம்ம எல்லாத்துலையும் பற்றை வச்சுட்டு இருந்தா அமைதிங்கிறது நமக்கு ஒரு நாளும் கிடைக்காது. எத்தனைக்கு எத்தனை குறைச்சுக்கிறோமோ. நம்ம குழந்தைகளை நம்ம வந்து நல்லபடியா மேல கொண்டு வந்தாச்சு. உடனே அடுத்தது என்ன பண்றோம், பேர குழந்தைகளை எப்படி காப்பாத்துறதுன்னு பாக்குறோம். பேர குழந்தைகளுக்கு போய் உட்காந்து அங்க உள்ள பேபி சிட்டிங் அந்த மாதிரி போகும். சோ அந்த பற்றானது அதிகரித்து கொண்டே இருக்கிறதே தவிர நம்முடைய இறப்பு வரும் வரை நம்மால் அதிலிருந்து மீளவே முடியாது. இதுல அது என்ன செய்யணுமா? அதுக்காக அதே திருக்குறள் என்ன சொல்றான்னா, இது எப்படித்தான் இந்த பற்றை போக்குறது, என்னால் போக்க முடியலையே அப்படின்னு சொல்றவா என்ன சொல்லணும்னா, பற்றுக, யாரை பிடிக்கணும்? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அவனை வேண்டி வணங்குவது மட்டும்தான் இந்த பற்றை குறைக்கிறதுக்கு ஒரே வழி. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. ரொம்ப அருமையான 1.5 அடியில ரொம்ப அழகா சொல்லிட்டார். இதுக்கு பதிகம் அந்த அம்பிகை இருக்காளே, அந்த அம்பிகை நம்ம பிரேயர் பண்ணணுமே. பெண்ணாதானே, அம்மா என்னுடைய பற்றை எடுத்துருமா, எனக்கு வேண்டாமா, என்னால முடியலம்மா, இந்த பவசாகரத்திலேருந்து எடுத்துருமா, சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதாயி நமக, இந்த பவசாகரங்கிற சேத்துலேருந்து என்னை எடுத்துருமா, எனக்கு இந்த பிறவியே வேண்டாம்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவளை நம்ம எப்படி வந்து சொல்லணும்னு அபிராமி பதிகத்துல அபிராமி பட்டர் சொல்றார். சந்திர சடாதரி முகுந்த சோதரி துங்கஜல சுலோச்சன மாதவி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுலக்ஷணி சாற்றரும் கருணாகரி அந்தரி வராகி சாம்பவி அமர சோதரி அமனல ஜகஜால சூத்ரி அகில ஆத்ம காரணி வினோதசய நாரணி அகண்ட சின்மய பூரணி சுந்தரி நிரந்தரி துரந்தரி வரைராஜ சுகுமாரி கௌமாரி உத்துங்க கல்யாணி புஷ்ப அஸ்திராம்புஜ பாணி தொண்டர்கட்கு அருள் சர்வாணி அந்தரி மலர் பிரமராதி துதிவேத ஒலி வளர் திருக்கடவூரில் வாழும். திருக்கடவூரில் இருக்கக்கூடிய அபிராமியே வளர் திருக்கடவூரில் வாழி வாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. இதேதான் இன்னொரு பதிகத்துல என்ன சொல்றா? குமரி மரகத வருணி விமலி பைரவி கருணை குலாவு கிரிராஜ புத்ரி நின்மலி நீலி, இது போல பல பல நாமங்கள். உங்களுக்கு எந்த நாமம் பிடிச்சிருக்கா போறோம். லலிதா சஹஸ்ரநாமம் பிடிச்சிருக்கா அதை பிடிச்சுக்கோங்க. இல்ல உங்களுக்கு ஸ்ரீவித்யா உபதேசம் இருக்கா அந்த மூல மந்திரத்தை சொல்லுங்க. அதை திரும்ப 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 நம்மளுடைய நாவானது சொல்ல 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 நமக்கு அம்பிகையினுடைய ஒரு அருள் கிடைக்கும் போது நம்ம இந்த பற்றிலேருந்து கம்ப்ளீட்டா வெளியில வந்துடும். இந்த பற்று இருக்கிற வரைக்கும் அம்பிகையினுடைய பாதங்கள் கிடைப்பது மிக மிக அரிது. அப்ப எனக்கு மந்திரம் ஒண்ணுமே தெரியாதே, நான் ஒண்ணுமே சொல்ல தெரியாதே, நான் ஒண்ணுமே படிச்சுக்கலையே அப்படின்னு சொல்றா இல்லையா? அவளுக்கு ஆதிசங்கரர் சொல்லியிருக்கார். ஏன்னா எப்படி நம்ம அம்பிகையை வழிபட்டு தானே ஆகணும். அவர் என்ன சொல்றாருன்னா, பவானி புஜங்கத்துல ரொம்ப ஈஸி வழி ஒண்ணு சொல்றார். பவானி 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 திரிவாரம் உதாரம் முதா சர்வதா ஏ ஜபந்தி.
ந சோகோ ந மோகோ ந பாபம் ந பீதிஹி கதாச்சித் கதஞ்சித் குதச்சித் ஜனானாம். நீங்க கஷ்டப்பட்டு பெரிய பெரிய மந்திரங்களோ அதெல்லாம் நீங்க படிக்க வேண்டாம், உங்களுக்கு வந்து ஒண்ணுமே முடியல அப்படின்னு நீங்க தான். ஆனா அதுக்காக சொல்லாம இருக்காதீங்கோ, ரொம்ப ஈஸி. பவானி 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 திரிவாரம், மூணே மூணு தரம் பவானி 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 நீங்க வந்து சொல்லிட்டே இருந்தேன்னா என்ன வருமா? உதாரம் முதா சர்வதா ஏ ஜபந்தி ந சோகோ ந மோகோ ந பாபம் ந பீதிஹி. பயம் கிடையாது, சோகம் கிடையாது, மோகம் கிடையாது. கதாச்சித் கதஞ்சித் குதச்சித் ஜனானாம். இதை விட ஒரு ஈஸி வழியா யாருமே சொல்ல முடியாது. பவானி புஜங்கத்துல ரொம்ப அருமையா சொல்லியிருக்கார். ஸ்தோத்திரம் சொல்லக்கூடிய சக்தி கூட எனக்கு கிடையாது. அதாவது இப்ப நன்னா இருப்போம், வயோதிகம் ஆறப்ப நம்மளால ஒண்ணுமே முடியல, நமக்கு வாய் வந்து பெறல்றது, நம்மளால ஒண்ணுமே சொல்ல முடியல. அப்ப கூட இந்த பவானி பவானி பவானிங்கிறது 3 தடவை சொல்லுப்பா, சததமா சொல்லிருந்து. சததம்னா ஒவ்வொரு செகண்டும் உன் மனதானது அது உச்சரித்து கொண்டே இருக்கணும். வாய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உச்சரித்து கொண்டே இருப்பார்களானால் சகலவித சோகமும் வாட்டேந்து போயிடும், மோகம் போயிடும், பாபம் போயிடும். தேவையற்ற பயம், இந்த மரண பயம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது அப்படியே ஆட்டி வதைக்கும் ஒரு வயது, ஒரு ஏஜுக்கு மேல. அந்த தேவையற்ற பதம் அனைத்தையுமே க்ஷணத்தில் விலக்கிவிடும். அதுதான். ஏன்னா அவள் யார்? அவ க்ஷிப்ர பிரசாதினின்னு அம்பாளுக்கு பேர் உண்டு. அதான் ரொம்ப சீக்கிரமா உடனடியாக நமக்கு வந்து அருள் புரியும். ஏன்னா அவ தாயார் இல்லையா? தாயாருங்கிறப்ப குழந்தைகளோட வாத்சல்யம் என்னைக்குமே ஜாஸ்தி. அந்த க்ஷணத்தில் விலகிவிடும் என்பதை ஆச்சாரியால் ஆதிசங்கரர் உறுதியிட்டு அறுதியிட்டு சொல்கிறார். இந்த பவசாகரத்திலிருந்து என்ன நீ மீட்டெடுக்கணும், அவள் மட்டும்தான் முடியும். அதுக்கு ஸ்ரீருத்ரத்திலையும் சொல்லியிருக்கு, மிருத்யவே ஸ்வாஹா மிருத்யவே ஸ்வாஹா. இந்த மரணம் என்பதை நான் இந்த ஆகுருதியாக கொடுக்கிறேன். இப்ப மரணத்தை ஆகுருதியாக கொடுத்தாச்சுன்னா ஒன்ஸ் அக்னிக்குள்ள ஒண்ணு போயிடுதுன்னு வச்சுக்கோங்க, திரும்ப வராது. ஒரு பட்டுப்புடவையை நம்ம கொண்டு போய் நம்ம யாகத்துல போட்டோம்னா என்ன ஆகும்? திரும்ப அதே பட்டுப்புடவை கிடைக்குமா? அதே மாதிரி இந்த மரணம், இந்த என்னுடைய இறப்புங்கிறத நான் வந்து ஆகுருதியா கொடுத்துடுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு பிறவி இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். பிறவி இருந்தா தானே மரணம் இருக்கும். அப்ப பிறவியே எனக்கு வேண்டாம் என்பதை ரொம்ப அழகாக மிருத்யவே ஸ்வாஹா மிருத்யவே ஸ்வாஹா அந்த அழுத்தி சொல்றதுனாலதான் மேல போறது. ஒரு தரம் சாதாரணமா சொல்ற, ஒரு தரம் இன்னும் அதை அறுதிட்டு சொல்ற. அதனால அப்படி செய்யணும் அப்படின்னு ஸ்ரீருத்ரத்திலையும் அதை சொல்லியிருக்கா.
இதேதான் மறுபடியும் அபிராமி பதிகத்தில் மறுபடியும் இதுக்கு ஒரு கொட்டேஷன் கொடுக்கிறோம். ஒரு நாள் இரு நாள் அல்ல, நான் இவ்வுலகத்து உதித்த இந்நாள் வரை ஒழியாத கவலையால் தீராத இன்னல் கொண்டு உள்ளம் தளர்ந்து அருணான் இயற்றிட்ட வில் போல். அப்படின்னா என்னதான், அப்படியே இந்த இதுல இருக்கக்கூடிய பிஞ்சு போன இது மாதிரி இருக்கேன். அருணான் இயற்றிட்ட வில் போல் இருக்கும் இவ் அடிமை பால். இவரை தாசனா சொல்லியாச்சு, ஏன்னா அந்யதா சரணம் நாஸ்தின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப இவ் அடிமை பால் நீ என்ன பண்ணணும்? அருள் கருணை கூர்ந்து என்னமா சொல்லணுமா அம்பாள்? அஞ்சேல் அஞ்சேல் என சொல்லி ஆதரிப்போர். இப்படி சொல்லக்கூடிய ஆளு உனையன்றி யாரும் இல்லை, எனக்கு யார் யாருமே கிடையாதுமா. ஏன்னா நான் திருசாத்ராஹியஸ்யா தரதலித நீலோத்பலருச்சா தவீயாம்சம் தீனம் ஸ்னபய கிருபயா மாமபி சிவே அனேனாயம் தன்யோ பவதி நச்சதே ஹானிரியதா வனே வா ஹர்மியே வா சமகர நிபாதோ ஹிமகரக. இது சௌந்தரிய லகரியில ஆதிசங்கரர் சொன்னது. என்ன மாதிரி ஒரு மூடனே கிடையாது இந்த உலகத்துல. என்னையும் நீதான் பண்ணணும். ஏன்னா சந்திரன் எப்படி காட்டிலையும் அரண்மனையிலையும் ஒரே மாதிரி ஒளி வீசுறாரோ அதே மாதிரி என்னையும் நீ வந்து, நான் ஒரு தீனன்மா, என்னை வந்து நீ ஒரு தன்யனா நீதாமா மாத்தணும் அப்படின்னு கதறி சொல்வதாக நமக்காக தான் சொல்றார். ஆதிசங்கரர் சொன்னது எல்லாமே நமக்காக தானே தவிர அவர் வந்து ஆல்ரெடி அவர் வந்து அவர் he has reached the feet of Ambigai. அதுல ஒண்ணு அவருக்கு ஒண்ணு இதுல ஒண்ணு கிடையாது. ஆனா நமக்காக சொல்றார். என்ன சொல்றார்? ஆதரிப்போர் உனையன்றி யாருமில்லை, நிமிடத்தில் இவ்வகில புவனம் அனைத்தையும் இயற்றி அருளும் திறம் கொண்ட நீ. அதாவது அந்த உன்னுடைய படைப்பு எப்படி இருக்கு? அந்த லப்த விப்ரமாயை நமகான்னு திரிசதியில இருக்கு. அவளை வந்து அந்த சொப்பு வச்சு இந்த குழந்தைகள் விளையாடும் பாருங்க, அந்த மாதிரி இந்த புவனத்தை வந்து இயக்கின்னு இருக்காள் அம்பிகை. சோ இந்த என்னுடைய கவலையை போக்குறது உனக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அவ யாரு? பற்றற்றவன் நம்ம முதலே சொல்லிட்டோம். முதலே நம்ம சொன்னது சங்க ஹீனாயங்கிற நாமத்தை சொல்லிதான் சொன்னோம். அந்த பற்றற்றவளா இருக்கக்கூடியவள் என்னுடைய பற்றை நீக்கினாளானால் எனக்கும் ஒரு விமோச்சனம் கிடைக்கும். ஏழையேன் இன்னல் தீர்த்து அருளல் அரிதோ அப்படின்னு அபிராமியப்பட்டர் கேட்கிறாருங்க. ஏழையேன் இன்னல் தீர்த்து அருளல் அரிதோ இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில இவ்வகில புவனம் அனைத்தையும் இயற்றி அருளும் திறம் கொண்ட நீ ஏழையேன் இன்னல் தீர்த்து அருளல் அரிதோ. உனக்கு அது கஷ்டமாமா? இது ஒண்ணு கஷ்டமே கிடையாதும்மா, ஏமா செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டு நிறைய நம்ம சொல்ல சொல்லதான் வந்து நமக்கு அம்பிகையினுடைய மனசுக்கு நம்ம வந்து நம்மளுடைய இது புரியும், வேற ஒண்ணும் இல்லை. குழைக்கும் அப்படின்னு ஒரு திருப்புகழ் தொடங்குறது பாருங்க, அதுலயும் அந்த அம்பிகையோட அர்த்தமாக ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. ஒப்பற்ற சிவனின் வாம பாகத்தின் புறத்திலும் சிறந்த பர மண்டலத்திலும் தாமரை இருப்பிலும் உலவி நிற்கும் பார்வதி தேவி அந்த அன்னை பராசக்தி என்னை நீ ஆட்கொள்வாயாக. திரும்ப திரும்ப அதே தான் சொல்ற. அது திருப்புகழா இருந்தாலும் சரி, அது வந்து லலிதா சகஸ்ரநாமமா இருந்தாலும் சரி, நமக்கு எங்க இருந்தாலும் நமக்கு ஒன்றும் அதை பத்தி கவலை கிடையாது. நமக்கு வேண்டியது அர்த்தம் தான். அது அபிராமி பதிகமா இருக்கலாம், இல்லைன்னா வந்து சுந்தரர் சொன்னதா இருக்கலாம், திருநாவுக்கரசர் சொன்னதா இருக்கலாம், தேவாரமா இருக்கலாம். எதா இருந்தாலும் நமக்கு வேண்டிய அந்த வரிகள் எனக்கு நீ அபயம் கொடுத்து என்னை நீ காப்பாத்து, எனக்கு இனிமே பிறப்பு வேண்டாம், என்னால முடியல, என்னால இந்த 84 லட்சம் யோனிலையும் பிறந்து பிறந்து என்னால் வாழ முடியுமா, வேண்டாம் வேண்டாம் சொல்லி நாம வந்து கதறும் பொழுதுதான் அம்பிகை நம்மை ஆட்கொள்வாள். லௌகீகத்துல இருக்குதான் செய்வோம். ஆனா லௌகீகத்தில் இருக்கும் பொழுதே பற்றில்லாமல் கடமையை மட்டுமே செய்ய வேண்டும். கடமையை கடமையாக செய்யணுமே தவிர அதுல ஒரு பற்று வைக்க வேண்டாம். அதுதான் எக்ஸாம்பிள் சொல்லுவா. வாடகை வீட்டுல நாம இருக்கோம்னு வச்சுக்கோங்க, அந்த வாடகை வீட்டை நம்ம ரொம்ப பயங்கரமா பராமரிப்போமா? ஏன்னா நமக்கு தெரியும் அந்த வாடகை வீட்டை விட்டு நம்ம கிளம்பிடுவோம், 3 வருஷமோ 5 வருஷமோ கிளம்பிடுவோம். அதே நம்முடைய சொந்த வீடா இருந்தா எந்த சின்ன விஷயமா இருந்தாலும் அது ஒரு பராமரிப்போம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த வாடகை வீடு என்பது நமக்கு அளிக்கப்பட்ட இந்த உடல், சொந்த வீடு என்பது நம்முடைய ஆன்மா. இந்த ஆன்மாவை புத்துணர்ச்சி கொடுக்க அதுக்கு வந்து ஒரு சுகமூட்டும் வழியில் நாம கொடுக்க வேண்டியது என்னது? ஸ்பிரிச்சுவல் நரிஷ்மெண்ட் தான். இந்த ஸ்பிரிச்சுவல் நரிஷ்மெண்ட் கொடுக்க கொடுக்க தான் இந்த ஆன்மாவினுடைய இந்த ஆத்ம சைதன்யம், இந்த ஆத்ம சைதன்யம்னா யாரு? அதுதானே அம்பிகை. அந்த அம்பிகையை நாம் வழிபட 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 அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் நரிஷ்மெண்ட் கொடுக்க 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 தான் அது எதன் மூலமாக கொடுக்க முடியும்? இப்போ நம்ம கூடியிருக்கோமே இந்த மாதிரி இருக்கக்கூடிய சத் சங்கத்தின் மூலமாக தான். இப்ப தேவி உபாசனா குரூப்புங்கிறோம், எத்தனையோ உபாசனங்கள் குரூப்ஸ் இருக்கு. அதுல எதுல வேணாலும் நம்ம இருக்கலாம். அந்த ஸ்பிரிச்சுவலா இருக்கக்கூடிய நரிஷ்மெண்ட் நமக்கு எங்க கிடைக்குமோ அந்த இடத்துல நாமும் ஒரு மெம்பரா இருந்தா தான் முடியும். அதனாலதான் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு இந்த சத்சங்கத்தில் இருக்கக்கூடிய அடியார்கள் கூட்டத்தை மட்டும் எனக்கு சேர்த்து விட்டுருமா, வேற எதுவுமே எனக்கு வேண்டாம். ஏன்னா நான் இருக்கிறது இந்த வாடகை வீடு, இந்த உடம்பு. ஆனா என்னுடைய சொந்த வீடு எது? ஆன்மம். நான் எந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு திரும்ப போறோம்னு வச்சுக்கோ, நம்ம எந்த இடத்துல இருந்து போறோமோ அந்த இடத்துக்கு போனோம் போனோம் போனோம்னு ஒரு ஏக்கம் இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம சொந்த வீட்டை நினைத்து இந்த ஆன்ம சக்தியை பலப்படுத்துவோம் என்ற அளவில் இன்னைக்கு நம்ம முடிச்சுக்கலாம். ஓம் சீர்வர்ச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமாவிதாச்சோபமானம் மஹீயதே தான்யம் தனம் பசூம் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு.
இறைவனுடைய அருள் நமக்கு இருக்கும் பொழுது எந்த இந்த இகலோகமா இருந்தாலும் சரி, பரலோகமா இருந்தாலும் சரி, எந்த உலகத்துக்கு போனாலும் நமக்கு உண்டானது கிடைக்கும். அதை அம்பிகை நமக்கு ஏற்படுத்தி தருவார். நாம அவரோட குழந்தை, அம்மாவோட மடியில உட்கார்ந்துருக்கிறப்ப என்னைக்குமே குழந்தைக்கு வந்து சேஃப்டி தான். அதோட அந்த அளவு நான் முடிச்சுக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. ஹரி ஓம்.